நம்ம குமாருக்கு நல்ல பெண்ணா பார்த்து ஏற்பாடு செய்ய சொல்லி அவங்க அம்மா என்னை எங்கே அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால பதினஞ்சு இருபது போட்டோக்களோட வந்திருக்கிறேன். நீங்கள்லாம் குமாருக்கு ரொம்ப வேணுங்கப்பட்டவங்க, பார்த்து முடிவு செய்யுங்க.
Doctor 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 தான் டாக்டர் தான் டாக்டர் தான்.
இருங்க இருங்க, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. குடும்ப பொண்ணா இருக்கணுமா இல்ல வேலைக்கு போற பொண்ணா இருக்கணுமா?
அப்போ வேலைக்கு போற பொண்ணெல்லாம் குடும்ப பொண்ணு இல்லைங்கிறீங்களா?
தப்பு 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 தப்பு. நான் சொன்னது வேலைக்கு போகாம வீட்டிலேயே குடும்பம் நடத்துற பொண்ணு.
குமாருக்கு கண்டிப்பா வீட்டுல இருக்கிற பொண்ணாதான் பார்க்கணும், வேலைக்கு போற பொண்ணு வேண்டாம்.
உமா.
ஆமா கண்ணன், தன்னோட புருஷனுக்கும் மாமனார் மாமியார் குழந்தைகளுக்கும் சமைச்சு போட்டு அவங்க காரியங்களை கவனிக்கிறதுலதான் ஒரு பொண்ணுக்கு தனி இன்பமே.
அப்போ வேலைக்கு போறதுல ஒரு பொண்ணுக்கு இன்பம் இருக்காதா?
எப்படி இருக்கும்? புருஷனுக்கு துணையா வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்ப பொறுப்பை சரிசமமா ஏத்துக்கிறோம் அப்படிங்கிற கடமை உணர்ச்சி வேணும்னா இருக்கலாம், ஆனா இன்பம் இருக்காது. ஒரு நிமிஷம், ஏதோ நெஞ்சடிக்கிற மாதிரி இருக்கு, தண்ணி சாப்பிட்டு வரேன்.
சார், மனைவினாலே பெட்டர் ஹாஃப். புருஷனுடைய பொருளாதார தேவைகளை மீட் பண்ணணும்.
அப்படின்னா அது கல்யாணம் இல்ல, வியாபாரம். இன்னைக்கு நாம குமாருக்கு பார்க்க போறது a life partner to bring him prosperity, not a business partner to bring him property.
Bullshit. Kumar, இதுக்கு முடிவு நீதான் எடுக்கணும். இன்னைக்கு இருக்கிற பொருளாதார நிலைமையில உன்னுடைய தேவைகளை மீட் பண்ண உன்னுடைய சம்பளம் மட்டும் போருமா, இல்ல ஒய்ஃப் சம்பளம் வேணுமா? இதை டிசைட் பண்ணிட்டு அப்புறம் பொண்ணை பாரு.
சார், நானூறு ரூபா சம்பாதிக்கிறோம் போதல, உடனே வேலைக்கு அனுப்புறதுக்கு இல்ல சார் பெண்கள். அந்த நானூறு ரூபாய்க்குள்ள குடும்பம் நடத்தணும், அதுக்கு தான் சார் பெண்கள்.
ஐ சி. வந்து போன தீபாவளி பத்தி பேசலாமா? அதை செலிப்ரேட் பண்ணதுல எங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாச்சு. எப்படி? எங்க ரெண்டு பேருடைய வருமானம் மூலமா. வெறும் பால் பாயசம் மட்டும் சாப்பிடல. நான் யாரையும் ரெஃபர் பண்ணல, காமனா தான் பேசுறேன். மிஸ்டர் பரமசிவம், நாங்க ரெண்டு பேரும் ராப்பகலா உழைக்கிறது எங்களுக்காக இல்ல, குழந்தைக்காக. அந்த பொண்ணு நல்லா படிச்சு நாளைக்கு பிஹெச்டியோ ஐஏஎஸ்ஓ படிச்ச மாப்பிள்ளை பக்கத்துல ஒய்ஃபா நிற்கும் போது நாங்க அதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விடத்தான் போறோம்.
அப்படி ஆனந்த கண்ணீர் விடுற போது கூட அப்பா அம்மா எனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டீங்களேன்னு சொன்னா சந்தோஷம்தான். ஆனா என்ன பார்த்து தாத்தா இதோ ரெண்டு பேர் நின்னுக்கிட்டு ஆனந்த கண்ணீர் விடுறாங்களே, அவங்க யாருன்னு கேட்டா, இத நான் காமனா சொல்லல, உங்களை ரெஃபர் பண்ணித்தான் சொல்றேன்.
Excuse me
Kumar, wife வேலைக்கு அனுப்பலாம், தப்பு இல்லை. ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. உன்னையோ இல்லை அவளையோ வேலை செய்யற இடத்துல இருந்து வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா அப்புறம் போஸ்ட்ல தான் வாழ்க்கை நடத்தணும். ஏன்னா I am married bachelor. Wife letter post பண்ணிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரமா ஒரு முடிவு சொல்லுங்க.
முடிவு சொல்ல என்ன இருக்கு? அதான் இவ்வளவு தூரம் சொன்னாரே. நாம தான் கஷ்டப்படுறோம், அது நம்ம தலைவிதி. குமார் ஏன் கஷ்டப்படணும்? அவனுக்காவது வேலைக்கு போற பொண்ணா பாருங்க.
பார்வதி,
கையில பணம் இல்லைன்னா வாழ்க்கையில பிடிப்பு இருக்காது. என்கிட்ட நான் படிச்ச short and lower grade certificate, typewriting higher grade certificate எல்லாம் இருக்கு. இருந்து என்ன புண்ணியம்? ஒரு ஆஸ்பத்திரிக்கு போக டாக்ஸி ஃபேரு கூட இன்னொருத்தர் கையை எதிர்பார்க்க வேண்டியிருந்தது. உள்ள கொதிச்சிட்டு இருக்கு. சாதம் போய் இறக்கி வச்சுட்டு வந்துடுறேன்.
அத்தான்.
I am sorry Kumar. உனக்கு எப்படிப்பட்ட மனைவி வரணும்னு சொல்ற நிலையில நான் இல்லை. ஏன்னா என் மனைவியை நான் இன்னும் சரியா புரிஞ்சுக்கல. I am confused.
மாமி.
குமார், பொண்டாட்டி வேலைக்கு போகணுங்கிறது அவசியம் இல்லப்பா. புருஷன் வேலைக்கு போனா அதுவே போதும்.
கரெக்ட். குமார், பேசாம கல்யாணம் பண்ணிக்க. குடும்பம் நடத்துறதுக்கு பணம் பத்தலைன்னா பொண்டாட்டி சினிமால நடிக்க விட்டுரு. எங்க rajini க்கு ஜோடிய நல்ல சில்லற.
தரகரையா, கன்ஃபியூஸ் பண்றவங்க எல்லாம் போயாச்சு. இப்போ நானும் நீங்களும் பெரியவங்க, நாம தான் ஒரு முடிவு எடுக்கணும். இப்போ குமார் வேலைக்கு போற பொண்ணை கல்யாணம் பண்ணிண்டு அவளை ஃபர்தரா வேலைக்கு அனுப்ப போறானா, இல்ல வேலைக்கு போகாத பொண்ணை கல்யாணம் பண்ணிண்டு அவளை வீட்லயே வச்சுக்க போறானா, இல்ல வேலைக்கு போற பொண்ணை கல்யாணம் பண்ணிண்டு அவளை வேலையை விட்டு நிறுத்த போறானா, இல்ல வேலைக்கு போகாத பொண்ணை கல்யாணம் பண்ணிண்டு அவளை வேலைக்கு அனுப்ப போறானா, இல்ல வேலைக்கு
ஐயோ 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 ஐயோ.
குமார், இத்தனை பிரச்சனைகள் இருக்கு, உனக்கு கல்யாணம் அவசியமா? அப்பா.
ஹலோ,
என்ன மைதிலி கார்ல
ஆ இது என் ஃப்ரெண்டோட காரு.
ரெண்டா காணுமே?
அவளுக்கு நெஞ்சுவலி, மருந்து வாங்கத்தான் என்ன அனுப்புனா. நீங்க எங்க போனோம்? வாங்க டிராப் பண்ணிடுறேன்.
Thanks. நான் அறுபதாயிரம் ரூபா கார்லாம் ஏறதில்ல, மூணு லட்ச ரூபா வண்டியில தான் போறது. பல்லவனா தான் சொல்றேன். நீ போ மைதிலி.
குமார், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமே.
சொல்லு.
எப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
தயவு செய்து நம்ம கல்யாண பேச்சே எடுக்காத, பைத்தியமே பிடிச்சிடும் போல் இருக்கு. இருக்கிற வெறுப்புல சாமியாரா போயிடலாமான்னு பாக்குறேன்.
ரொம்ப குழப்பிட்டாங்களா? உங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னா நான் ஒரு சஜஷன் கொடுக்கலாமா?
ம், நீயுமா? சரி சொல்லு.
என்ன கேட்டா நீங்க வேலைக்கு போற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா நல்லது.
ஆனா குமார், சில பெண்கள் வேலைக்கு போறதே வெளியில தெரியாது. அவ வேலைக்கு போறாளாங்கிறத கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்புறம் மைதிலி, நானும் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். நீ நானும் சந்திச்சு பேசுறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன். பாரேன், நம்ம கண்ணன் சாரே நம்மளை பத்தி தப்பா நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. பனைமரத்துக்கு நின்று பாலை குடிச்சாலும் அதை கல்லு நினைக்கிறவங்க தான் இந்த உலகத்துல அதிகம்.
குமார், அலைகள் ஓய்வதில்லை படம் பார்த்தீங்களா?
இன்னும் பார்க்கல.
போய் பாருங்க, நல்ல கருத்து, பியூட்டிஃபுல் கிளைமேக்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நான் பன்னீர் புஷ்பங்கள் தான் பார்த்தேன். அந்த கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆ, பஸ் வந்துடுச்சு. உனக்கு டைம் கிடைச்சா நீ போய் பன்னீர் புஷ்பங்கள் பாரு. வரட்டுமா?
மிஸ்டர் பரமசிவம்.
என்ன மேடம்?
ஒண்ணு இல்ல, சைக்கிளா?
இல்ல ஸ்கூட்டர். எதுக்கு மேடம் கூப்பிட்டீங்க?
நாலு நாளுக்கு சில்லறை இருக்குமா?
நீங்க ஏதோ சொல்ல நினைக்கிறீங்க, தைரியமா சொல்லுங்க. அதை விட்டுட்டு நாலு லாக் சில்லறை அது இது ஏன் சுத்தி வளைக்கிறீங்க?
எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, ஆனா சொல்லாம இருக்கவும் முடியல. நான் சொல்ல போற விஷயம் அவருக்கு தெரியக்கூடாது. உங்களை என் அண்ணனா நினைச்சு உங்ககிட்ட சொல்றேன்.
நீங்க என் தங்க மாதிரி, என்ன கஷ்டம் இருந்தாலும் என்கிட்ட தைரியமா சொல்லலாம். நீங்க சொன்னதா உங்க புருஷன்கிட்ட நான் சொல்ல மாட்டேன். என்ன நம்பலாம்.
அவர் இன்னும் அந்த காலத்திலேயே இருக்காரு. ஒரு மனைவி வேலைக்கு போறதுனால உண்டார நன்மைகள் அவருக்கு தெரியல. வெளியே சொன்னா வெக்க கேடு. பணப்பத்தா குறையால மாசத்துக்கு பத்து நாள் வீட்டுல அடுப்பே எரியறது இல்ல.
நிஜமாவ சொல்றீங்க?
ஆமாங்க, மாசத்துல பத்து நாள் அடுப்பெரியறது இல்ல. ஆபீஸ் வேலை அதிகமா இருக்கிறதுனால வீட்டுக்கு வந்து சமைக்க முடியல. ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வரோம். இது நல்லா இருக்கா? என் மாமனார் என்னை பத்தி என்ன நினைப்பாரு? அவருக்கும் அவர் பிள்ளைக்கும் வாய்க்கு ருச்சியா சமைச்சு போடலைன்னா நான் என்ன மருமக? இதெல்லாம் அவருக்கு புரியல. நானே அவரை பத்தி உங்ககிட்ட சொல்லக்கூடாது, இருந்தாலும் உங்ககிட்ட சொல்றேன்.
உங்க மனசுக்குள்ள இவ்வளவு வேதனை இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு. உங்க புருஷன்கிட்ட எடுத்து சொல்லி உங்களை வேலைக்கு அனுப்ப வேண்டியது என் பொறுப்பு.
நம்பலாமா?
கண்டிப்பா நம்பலாம். உங்க புருஷன்கிட்ட எடுத்து சொல்லி உங்களை எப்படியாவது வேலையை விட்டு நிறுத்த வேண்டியது என்னோட பொறுப்பு. நீங்க வீட்டுக்கு போங்க, நான் சைக்கிள் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
கொடுத்து வச்சவ வீட்டுக்காக என்னமா உழைக்கிறா, இருந்தா இவள மாதிரி இருக்கணும்.
கொடுத்து வச்சுவ புருஷனுக்காக என்னமா உழைக்கிறா, இருந்தா இவ்வளவு மாதிரி இருக்கணும்.
என்ன பார்வதி, குடத்துல தண்ணியா? பைப்ல தண்ணி வரல?
ஆமா, உன் கையில என்ன ஹேண்ட்பேக்கா?
ஆமா.
சரியான மாங்கா மாட்டேன். பொண்டாட்டியோட மனசை புரிஞ்சுக்க தெரியல. இவன்லாம் ஒரு ஆபீசர். மனுஷனுக்கு மொழி சின்னதா இருக்கும், மூளை பெருசா இருக்கும். இவனுக்கு மொழி மூளை சைஸ்ல இருக்கு, மூளை மொழி சைஸ்ல இருக்கு. மாங்கா மாட்டேன்.
சரியான தேங்காய் மடைய. பொண்டாட்டியோட மனசை புரிஞ்சுக்க தெரியல. இவனுக்கெல்லாம் ஒரு சட்டை, பேண்ட், செருப்பு, உடம்பு ஊதுற அளவுக்கு அறிவு ஊதுல. தேங்காய் மடையன். How do you do?
Fine, thank you.
ரொம்ப வெயில் இல்ல?
ஆமா, ரொம்ப வெயில். அதான் நானும் சொல்லணும்னு நினைச்சேன். பாவம் அந்த உமா, அந்த கண்ணை அவளை பணம் கொடுக்குற மிஷினா தான் யூஸ் பண்றான் போல இருக்கு. அவளால அழவும் முடியல, அழாத இருக்கவும் முடியல. நீயே சொல்லு, என்ன கஷ்டம் வந்தா ஒரு பொண்ணு தாலி கட்டின புருஷனை பத்தி இன்னொரு ஆம்பளை கிட்ட சொல்லுவா? ச்சே, இவன்லாம் ஒரு புருஷன்.
உமா, நான் ஒண்ணு சொல்றேன், நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. அந்த எதிர்த்து விட்டு பரமசிவம் இருக்கானே, அவன் தன் பொண்டாட்டிய நடபணமாத்தான் வச்சிருக்கான். பாவம் அந்த பொண்ணு என்கிட்ட ஓன்னு அழுதா. என்ன கஷ்டம் இருந்தா ஒரு பொண்ணு தாலி கட்டின புருஷனை பத்தி இன்னொரு ஆம்பளை கிட்ட சொல்லுவா? ம், இவன்லாம் ஹஸ்பண்டா? இப்ப நீ தான் இருக்க, உன்னை நான் என்ன நடத்துறேன், நீ யாருக்கிட்டயாவது சொல்லுவியா? அவங்கடக்கா முட்டாப்ப.
ரெண்டு லட்சுமியே, நானும் ரெண்டு நாளா பாக்குறேன், அந்த உமாவும் பார்வதியும் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்காளே, என்ன விஷயம்?
நமக்கு என்ன அதெல்லாம்?
அக்கம் பக்கம் தான் இதெல்லாம் விசாரிக்கணும்டி. நான் நினைக்கிறேன் அந்த பரமசிவத்துக்கும் சரி கண்ணனுக்கும் சரி தன் பொண்டாட்டிகளை ஒழுங்கா வச்சுக்க தெரியல. அதான் அந்த பொண்ணுங்களுடைய முகமே காட்டி கொடுக்கறதே.
அந்த காலத்து தாம்பத்தியம் மாதிரி இந்த காலத்து தாம்பத்தியம் இருக்க முடியுமா? அந்த காலத்தை சேர்ந்தவா எல்லாத்தையும் மனசுலயே வச்சு புழுங்கிப்பா. இந்த காலத்து குழந்தைகளுக்கு எதையும் மனசுல வச்சுக்க முடியல, வெளியில கொட்டிடுறா.
அதுவும் சரி, அந்த காலத்து தாம்பத்தியங்கிறது பின்னல் மாதிரி, எண்ணெய் போடலாம், வகுடு எடுக்கலாம், பின்னலாம், பூ வைக்கலாம். ஆனா இந்த காலத்து தாம்பத்தியங்கிறது சட மாதிரி, எண்ணெய் போட முடியாது, வகுடு எடுக்க முடியாது, பின்ன வைக்க முடியாது, பூ வைக்க முடியாது. இந்த கண்ணனும் பரமசிவனும் சட பசங்க, அவங்க வாழ்க்கையில கிடைக்கிறதெல்லாம் சிடுக்கும் பிசுக்கும் தான். காரணா காசுக்கு லாயக்கு இல்லை.
Sir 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 வணக்கம்.
என்ன சார் இது? உங்களுக்கு எல்லாம் நேரம் காலமே கிடையாதா?
மன்னிக்கணும்.
என்ன மன்னிக்கிறது? இந்த காலத்துல பிஏ பிடி படிச்சவங்கள ஒன்னாம் கிளாஸ் வேலைக்கு மனு போடுறாங்க.
உங்க ஒய்ஃப் எஸ்எஸ்எல்சி.
இல்ல பியூசி.
ஆமா, பெரிய டிஃபரன்ஸ். என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, மெட்ராஸ்ல ஒரு பள்ளிக்கூடத்துல அவளுக்கு வேலை வாங்கி தரேன். ஆனா ஒண்ணு, இந்த மாதிரி என்னை வந்து தொல்லை பண்ணக்கூடாது.
என் கஷ்டத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எனக்கு மூணு குழந்தைங்க.
மூணு குழந்தை பிறந்தாச்சோன்னோ அப்புறம் எதுக்கையா மனைவி? நாட்டுக்கும் நஷ்டம், வீட்டுக்கும் கஷ்டம்.
கோவமா இருக்கீங்க போல இருக்கு. நான் அப்புறம் வரேன்.
கோபமா இல்ல, வேலையா இருக்க. எங்க அப்பாவுக்கு திதி, சிரார்த்தம், திவசம். என்னய்யா இது, எதை சொன்னாலும் மழுங்க மழுங்க முழிச்சிட்டு இருக்கீர். போயிட்டு அப்புறம் வாரும் ஐயா.
என்ன இவ்வளவு தூரம்?
மாமி, உங்களுக்கு இந்த வீட்டுக்கார தெரியுமா?
தெரியுமாவாவது, பத்து வருஷமா இந்த ஆத்துல நல்ல காரியம் கெட்ட காரியம் எல்லாத்துக்கும் நான் தான் சமையல்.
இவர் கவர்மெண்ட்ல அவர் பெரிய வேலையில இருக்கார். இவர் மனசு வச்சா என் ஒய்ஃபுக்கு எப்படியும் மெட்ராஸ்ல ஒரு டீச்சர் வேலை வாங்கி தர முடியும். நான் விவரங்களை அவர்கிட்ட கொடுத்துட்டேன். நீங்க தான் ஒரு மூடை பார்த்து சொல்லி காரியத்தை முடிச்சு தரணும். என் குடும்பம் பிழைக்கிறது உங்க கையில.
ஒரு குடும்பம் பழைச்சா இன்னொரு குடும்பம் கஷ்டப்படணும்.
என்ன சொல்றீங்க?
உங்க மனைவி மெட்ராஸ்க்கு வந்துட்டா நீங்க மாசம் மாசம் உங்க சாப்பாட்டுக்காக கொடுக்குற பணத்தை நிறுத்திடுவேல. நான் தமாஷுக்கு தான் சொன்னேன். இவரால முடியும்னா உங்க மனைவிக்கு மெட்ராஸ்ல கண்டிப்பா வேலை கிடைச்சிட்டா நினைச்சுக்கோங்க.
இவரால கண்டிப்பா முடியும். இவர் டிபி ஆபீஸ்ல பெரிய போஸ்ட் கிளார்க்.
அப்படியா? மத்த நான் கவனிச்சுக்கிறேன், நீங்க கவலைப்படாம போங்க.
என்ன உமா டல்லா இருக்க, என்ன விஷயம்? பிரபா, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, இப்பெல்லாம் எனக்கு வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லை. ஏன் அப்படி? என்னைக்கு என் புருஷன் என்னை வேலையை விட்டு நிக்க சொல்றாரோ, என்னைக்கு என் குழந்தைய நானே என் பொறுப்புல கவனிக்க போறேனோ, அன்னைக்கு தாண்டி நீ உன் பழைய உமாவை பார்க்க முடியும்.
Congratulations Uma, இப்பதான் லெட்டர் டைப் அடிச்சு மேனேஜர்கிட்ட கொடுத்துட்டு வரேன். உனக்கு ஆபீஸ்ல ப்ரமோஷன் கொடுக்க போறாங்க. இதை ரகசியமா வச்சுக்க, மத்தத மேனேஜர் சொல்லுவார். Good luck.
என்னடி இது?
இப்பதான் வேலையை ராஜினாமா செய்ய போறேன்னு சொன்ன, அதுக்குள்ள ப்ரமோஷன் ஆர்டர் வருது.
அதான் விதி.
என்ன விசேஷம்? சாக்லேட்டு.
உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம்.
நீங்க ராஜினாமா பண்ண போறீங்களா?
சேச்சே, என் ஒய்ஃபுக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு.
ஆனா பொண்ணா?
உண்டோம். ப்ரமோஷன்னா பிரசவம் தானா? பதவி உயர்வப்பா.
கண்ணா டெலிபோன்.
நம்ம ஆத்துல ஏது ப்ரமோஷன்?
ஹலோ, கண்ணன் பேசுறேன்.
நான் ஜெர்மன் மொழி கத்துக்கிட்டது வீண் போகல. இத்தனை நாளா நான் பர்சனல் கிளர்க் டு மேனேஜர், இன்னிலிருந்து நான் பர்சனல் அசிஸ்டன்ட் டு பாஸ். இத்தனை நாளா அறுநூறு ரூபாய் சம்பளம், இன்னிலிருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்.
என்னடா கண்ணா, எனி பேட் நியூஸ்?
ஒண்ணும் இல்லடா. இன்னிலிருந்து என் ஒய்ஃபுக்கு சம்பளம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்.
ஆமா, அதுக்கு ஏன்டா மனசு நொடிஞ்சு போயிட்ட?
என்னுடைய சம்பளம் எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் தானே.
போடா பைத்தியமே, இத்தனை நாளா அவளுக்கு ராஜாவா இருந்த, இனிமே அவளுக்கு கூஜாவாயிரு.
Hi Kannan, meet my boss, a German, Mister Clark. A is my helper. Bye.
ஒரு போன் பண்ணிக்கணும்.
இது உமாவுடைய ஆபீஸ் டெலிபோன், உங்க பர்சனல் டெலிபோன் இல்ல. கண்டவங்களுக்கு கண்ட நேரத்துல போன் பண்றதுக்கு. தெருக்கோடியில பப்ளிக் பூத் இருக்கு, அங்க போங்க. எட்டனா காயின் இருக்க?
உன்னை எவையா கேட்டான்? இது உன் ஆபீஸ்ல கொடுத்தாங்களா? உங்க ஆபீஸ்ல உனக்கு ஒரு பேனா கூட கொடுக்க மாட்டாங்க. இது உமா அம்மாவோட ஆபீஸ் போன். அவங்க சொல்லட்டும், நான் போறேன்.
அவருக்கு கொஞ்சம் கூட ஹெல்பிங் டெண்டன்சி கிடையாது. நீங்க போன் பண்ணுங்க.
மூக்கு கண்ணாடி எடுத்துட்டு வர மறந்துட்டேன். நம்பர் பார்த்து சொல்லுயா. ஜெர்மன் கம்பெனி, இங்கிலீஷ் தெரியுமா? இது அம்மாவோட ஆபீஸ்காரு, நீ ஏறப்படாது, பஸ்ல போயா.
இவர் இப்படிதான் கார்ல போகணும்னு அலைவாரு. நீ போப்பா.
Ja, doch, du brauchst nicht zu lachen. Das ist wirklich toll. Ich bin irgendwo hingerannt. Ja, das, das ist wirklich wahr. Kein Problem.
What the hell is going on here? டேய், உன் வேலையெல்லாம் பிராங்க்ஃபர்ட்டோட வச்சுக்க, மெட்ராஸ்ல காட்டாத.
Kannan, don't be stupid. லைஃப்ல கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்கணும். நான் சொல்றதை கேளுங்க.
நீ சொல்றது நான் என்னடி கேக்குறது?
கேட்டுதான் ஆகணும். ஏன்னா நான் தான் உங்களை விட அதிகமா சம்பாதிக்கிறேன். இனிமே நான் தான் புருஷன், நீங்க தான் மனைவி.
நோ, நான் தான் புருஷன், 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 நான் தான் புருஷன்.
கண்ணன், என்னாச்சு?
நான் தான் புருஷன்.
கண்ணன், என்னாச்சு?
என்னாச்சு?
கண்ணன்,
அப்பா, நான் தான் புருஷன், நான் தான் புருஷன்ப்பா.
என்னடா அது, ராத்திரி ரெண்டே கால் மணிக்கு உனக்கு எதுல போய் சந்தேகம் வந்தது? நீ தான் புருஷன், யார் இல்லைன்னா?
போஸ்ட் டெலிபோன் பேச வந்தவன், ஆபீஸ் டிரைவர், அது மட்டும் இல்ல, அது ஜெர்மன் பாஸ்.
என்னாச்சு மாமா?
எதுக்கும் கால் கிருதாசர் ரெடியா இருந்திருக்கம்மா. நீ ராஜினாமா பண்ண வேண்டிய ரொம்ப தூரத்துல இல்ல. பையனுக்கு காம்ப்ளெக்ஸ் வந்துடுத்து. Good night.
மாமா.
Yes, it is a good night for you and your child.